ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சிக்கன் கிரேவி ஈஸியாக சட்டுன்னு காரசாரமாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பாக்கெட் பத்து ரூபா பாக்கெட் தயிர் இருக்கா, அது ஒரு பாக்கெட் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. மசாலாவை நல்லா கலந்துக்கிட்டு சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் அளவு இது. அதை எடுத்து இதில் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையில் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த சிக்கனோடு சேர்த்து இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் தூக்கி வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. சிக்கன் நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை நல்லா பெரட்டி விட்டு மறுபடியும் மூடியை போட்டு சிம்மில் வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே இருந்து நல்லா சிக்கன் வெந்து அந்த கிரேவி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு சிம்மில் வச்சு வேக விடுங்க. பிடிச்சிடாமல் இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கிரேவி திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தியை நல்லா கசக்கி போட்டு விடுங்க. நல்லா வாசமாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சு. மிகவும் சுவையான சிக்கன் கிரேவி, காரசாரமாக நல்லா சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான கிரேவி. இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.